மதீனி சூலினி மன்மத பாணியலே சங்கடம் நீக்கிட ஜடுதியில் வந்திடும் சங்கரிசெளந்தரியே. கங்கண பாணியன் கனிமுகம் கண்டனல் கற்பக காமினியே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. கானொரு மலரென கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவாள். தானொரு நவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கியே வீசிடுவாள். மானொரு விழியால் மாதவர் மொழியால் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே. பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து புரிந்திட வந்த.